நீங்க நம்ப மாட்டீங்க. ஆனா இந்த கதையை கேட்ட பிறகு ஒவ்வொரு பிரச்சனையையும் நீங்க வேற மாதிரி பார்க்க போறீங்க. பிரச்சனையை அணுகும் விதம் தான் வெற்றியின் திறவுகோல். ஒரு மிகச்சிறந்த ராஜ்யம். அந்த நாட்டின் மந்திரி இறந்து போனார். புதிய மந்திரி தேர்ந்தெடுக்கணும். அதுக்காக ராஜா ஒரு புதுமையான சோதனை வச்சாரு. மூன்று அறிவாளிகள் தேர்வு செய்யப்பட்டாங்க. அவர்கள ஒரு அறைக்குள்ள அடைச்சு கதவுல நம்பர் பூட்டு. மூணு எண்கள் சேர்த்தா பூட்டு திறக்கும். அதுதான் கேள்வி. இருவரும் உடனே கணக்குல முழுகிட்டாங்க. இந்த எண் சரியா, அந்த எண் சரியா அப்படின்னு. பேப்பர், பேனா, கணக்குன்னு நேரம் போயிட்டே இருந்தது. ஆனா மூன்றாவது போட்டியாளர் சும்மா கதவை ஓங்கி தட்டினாரு. டக்குன்னு பூட்டு திறந்தது, கதவும் திறந்தது. அந்த அறை ஒருபோதும் பூட்டப்படவே இல்லை. அவர் தான் நாட்டின் புதிய மந்திரி. சில நேரம் நம்ம வாழ்க்கையில பிரச்சனை இருக்குன்னு நாம தான் நம்புறோம். ஆனா உண்மையில சில பிரச்சனைகள் தைரியமா அணுகினாதான் தீரும். இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.